meenamilam எப்படி நான் தயாரிக்கிறது?
meenamilam 100 kilo மீனுங்க சார்,
ம்.
125 கிலோ சர்க்கரைங்க சார்.
ம்.
வச்சுருந்து 60 நாள் 21 நாளில் வச்சுருவாங்க சார். நாங்கள் 100 நாள் கழிச்சு தாங்க சார் யாருக்கும் எடுத்து கொடுக்குறது.
ம்.
அது ஃப்ரேங்கி 100 மில்லி போட்டால் போதும் சார் 10 லிட்டருக்கு.
ம்.
நிலத்தில் பாய்ச்சறதுக்கு வந்து ஒரு தண்ணிக்கு 2 லிட்டருங்க சார்.
ம். ம்.
10 தண்ணி பாய்ச்சறோன்னா 10 2 20 லிட்டரு விட்டாங்கன்னா அதுக்கு நம்ம தோட்டமானு நினைக்கிற அளவுக்கு வருங்க சார்.
ம்.
பச்சை பசேர்னு மரங்கள்லாம், மரம் எல்லாம் சிறப்பாக வருங்க சார்.
ம். இப்போ meenamilam நம்மக்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
வாங்கிக்கலாங்க சார். நாங்கள் வந்து லிட்ரு 150 ரூபான்னு கொடுக்குறோங்க சார்.
இது கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுமா?
இந்த ஆரம்பத்தில் ஒரு வாரத்துக்கு கலக்கணுங்க சார்.
ம்.
அப்புறம் கலக்க வேண்டியது வராது.
கலக்க வேண்டியது.
பெர்முடேஷன் தான் சார்.
ஆ.
நாங்கள் வந்து இதை மேக்ஸிமம் வந்து யாரும் கொடுக்குறாங்கன்னா 100 நாள் கழிச்சு தான் சார் கொடுப்போம்.
ஒரு நாளைக்கு.
அதுக்கடையில் கொடுத்தாங்கன்னா பயிர் கருகுதுன்னு கம்ப்ளைண்ட் வருதுங்க சார்.
ம்.
100 நாள் கழித்து வடிகட்டி கொடுத்தாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும் சார்.
ம்.
அடித்து 2 நாள் ரிசல்ட் தெரியும் சார்.
ம். ம்.
இது வந்து 10 லிட்டர் டேங்கு 100 மில்லி போட்டால் போதுங்க சார்.
ம். ம்.
அதிகமாக போட்டாங்கன்னா தாங்காது, பயிர் தாங்காது.
ம்.
பச்சை பசேன்னு நைட்ரஜன் அதிகமாக உள்ளதுங்க சார்.
ம்.
ப்ளஸ் பூச்சி வெரைட்டி. இதை அடிக்கும்போது உங்களுக்கு சைவ பூச்சிகள்லாம் தலைகளை அதிகம் திங்காதுங்க சார்.
ம்.
கீழே விடும்போது நுண்ணூட்டமாக செயல்பட்டுருங்க சார்.
ம்.
பாக்டீரியாவுக்கு உணவு.
ம். ம்.
ஒரு வெங்காயம் நடுறாங்கன்னா 10 தண்ணி பாய்ச்சறோம்னு வைங்க, ஒரு தண்ணிக்கு 2 2 லிட்டர் விட்டால் போதுங்க சார். வேறு வந்து டிஏபி யூரியா எதுவுமே போட வேண்டியது வராதுங்க சார்.
ம். ம்.
இயற்கை விவசாயத்தில் வந்து இது ரொம்ப எளிமையான தொழில்நுட்பம் சார்.
meenamilam.
meenamilam தயார் பண்ணி பயன்படுத்துறது சார்.
ம். இது என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க இப்போ?
நாங்கள் லிட்டர் 150 ரூபான்னு கொடுக்குறோங்க சார்.
ம். சரிங்கண்ணா.
மற்ற பக்கம்லாம் 200 300 கூட விற்கிறாங்க சார்.
ம்.
நாங்கள் 150 ரூபாய்ன்னு கொடுக்குறோம்.
ரைட்டு.
என் பேர் ரமேஷ் கண்ணங்கய்யா.
ஆ.
திண்டுக்கல் மாவட்டம் கசவனம்பட்டி கிராமம். நாங்கள் 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரோங்கய்யா.
அண்ணன் வந்து நிறைய ட்ரம் ட்ரம்மாக வச்சுருக்காரு. அது என்ன வச்சுருக்காருன்றது தெரியல. அண்ணா, அது என்ன வச்சுருக்கீங்கன்றது கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து லெமன் பயோ என்சைமிங் சார்.
சரிங்க.
இது வந்து நம்ம 100 நாள் பெர்மெண்டேஷன் பண்ணி நம்ம என்சைமாக மாற்றி, லெமனை என்சைமாக மாற்றி நம்ம பயன்படுத்துறதுங்க சார்.
ம். ம்.
25 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கமே ஒரு மூலம் தாசர் இவ்வளோ தாசர் வளர்ந்துருந்துச்சு. ஒரு 2 அடி 3 அடி அப்படியே இதை பிடுங்கி இல்லாமல்னு இப்போ திட்டத்துக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த பெவேரியா பேசியா நான் ஒவ்வொரு லிட்டரும் ஊற்றி விட்டேன் சார். பயங்கரமான காய், நாங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இது அவ்வளவு வைரஸ் நோய்க்கெல்லாம் அவ்வளவு பவராக கேட்குங்க சார். இது பப்பாளி வைரஸ்க்கெல்லாம் அதை அடித்தோம்னு வைங்க, இது ஒரு நான் meenamilam எண்ணெய் கரைசல் 3 4 ஐட்டம் மிக்ஸ் பண்ணி பயோ என்சைம் 4 மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டுனாங்க சார். வைரஸ் கம்ப்ளீட் ஆயிரும், கண்ட்ரோல் ஆயிரும். வராதுக்கு முந்தைய அடிச்சாங்கன்னா, வந்ததுக்கு பின்னாடி அடிச்சாங்கன்னா வந்தது சரியாக. அந்த பப்பாளி மரம் பாருங்க சார், 1.5 வருஷமாக காய்ச்சிக்கிட்டு பாருங்க சார். அது வந்து 10 காய் காய்ச்சின்னு வைரஸ் வந்த மரம் இதை பயன்படுத்தி சரியாயிருக்குங்க சார். தென்னை மரத்துக்கெல்லாம் வந்து 4 கா 3 கா அப்புறம் பிஞ்சு உதிருது பாருங்க சார். இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது பிஞ்சு உதிரல் 100% நிற்குங்க சார். இந்த எண்ணெய் கரைசலை இது நாளே நம்ம யூஸ் பண்ணணுங்க சார்.
இது என்னதுண்ணா?
இது பெவேரியா பேசியானாங்க சார்.
ம்.
அது வெத்திசீனி லக்கானிங்க சார். அது வேமு.
காட்டுறீங்களா? ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா?
பார்க்கலாம் சார்.
ம்.
இது காற்றோட்டத்துக்காக வேண்டி இந்த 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 திரை போட்டு மூடி இருக்குங்க சார்.
ம். இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
இது பெவேரியா பேசியானாங்க சார்.
இது எதுக்காக பயன்படுத்துறதுங்க?
இது வந்து பூச்சி கொல்லிங்க சார்.
பூச்சிக்கொல்லி. ம்.
பூச்சிக்கொல்லி.
ம்.
இதை நம்ம மேலேயும் ப்ரே பண்ணலாங்க சார், தரையிலையும் பாய்ச்சலாம், வாங்கிக்கலாம் சார்.
ம். இது நம்ம இது வேணால் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ம்.
இது வேம்புங்க சார்.
ம்.
ஆனால் வேர் வளர்ச்சி நல்லா இருக்குங்க சார்.
ம். ம்.
அப்போ ஈ முட்டையிடாத அளவுக்கு இந்த மூடி போட்டு வச்சுக்கிறேங்க சார். கவர் போட்டு வச்சுக்கிட்டோம்னா டெவலப் பண்ணிக்கலாம் சார். இது வந்து இதில் தீர்ந்துருச்சுங்கன்னா இதில் ஒரு 50 லிட்டர் இருக்கும்போது 5 கிலோ சர்க்கரையை போட்டு தண்ணி நிறச்சி விட்டாங்கன்னா 10 நாளில் ரெடி ஆயிரும் சார். பழையபடி நம்ம ரீப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கலாம் சார்.
ம்.
இது வேம்புங்க சார்.
ம். இது எதுக்காக பயன்படுத்துறதுங்க?
அது
இது ஆ.
வேர் இது வெத்திசீனி லக்கானிங்க சார். இது புழுவுக்காண்டி பயன்படுத்துகிறதாங்க சார்.
புழுவுக்காக.
புழு கொல்லிங்க சார். இதை நம்ம ஒரு மேலே ஃப்ரேங்கி யூஸ் பண்ணும்போதுங்க சார், அந்த பூச்சி மேலே ஒரு படலம் மாதிரி படர்ந்துக்குங்க சார்.
ம்.
இலையில அடிச்சுட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் கண்ணாடி மாதிரி மின்னும்.
ம்.
அப்போ அந்த பூச்சியெல்லாம் செத்து போயிடுங்க சார்.
ம்.
அந்த முட்டை மேலே நம்ம அடியில் வச்சுருக்க வரோம் சார். முட்டை மேலே பட்டுச்சுன்னா முட்டை வந்து அப்புறம் பொறிக்காது.
ம்.
வெத்திச்சிலியில் காணியும் பிவேரியா பேசினா ரெண்டுமே வந்து பூச்சி கொல்லிங்க சார்.
இது தண்ணியில் கலந்து அடிக்கிறது.
ஃப்ரேங்க ஆமாங்க சார். இப்போ இதில் இருக்குங்கன்னா அதில் ஒரு 2 லிட்ரு,
இது தண்ணியில் ம்.
ஒரு 16 லிட்டர் டேங்க்கு, 10 லிட்டர் டேங்குன்னா 1 லிட்டர் போட்டால் போதும் சார்.
ம். ம்.
போட்டு ஃப்ரேங்க 9 லிட்டர் தண்ணியை ஊற்றி ஃப்ரேயிங் பண்ணிக்கலாம் சார்.
சரி.
நிலத்தில் நம்ம சொந்தமாக தயார் பண்ணாலும் கொஞ்சம் மனசார விடுறதுங்க சார்.
ம்.
நம்ம நிலத்தில் பாருங்க புழுவே இருக்காது பாருங்கள், மேக்ஸிமம் பூச்சி புழுவே இருக்காது.
ம்.
வாரம் ஒருக்கா ஃப்ரே பண்ணிடுவோம் சார். இயற்கை விவசாயத்தில் வந்து ஃப்ரேயிங் பண்ணுறதுக்கு நிலத்தில் இது உரம் கொடுக்குறதுக்கு மட்டும் சோம்பேறித்தனம் பட்டாங்கன்னா விவசாயம் பண்ண முடியாதுங்க சார்.
ம். ம். பண்ண முடியாது.
காடு சுத்தமாக இருக்கும்போதே அடித்து கொண்டு வந்துடுவாங்க சார்.
ம்.
ஒரு மாதத்துக்கு மருந்து அடிக்காம விட்டு அப்புறமேல போட்டு மல்லு கட்டதெல்லாம் கிடையாதுங்க சார்.
ம். இது என்னதுண்ணா?
இது விரிடிங்க சார்.
விரடி. சூடமனசு விரடின்னுவாங்களே அதை.
ஆமாங்க சார்.
ஆ. ம்.
இது உங்களுக்கு வந்து மழை காலம் அதிகமாக மழை பெய்யும்போது தான் சார் இதை விடுவோம். வெயில் காலத்தில் இதை விட மாட்டாங்க சார்.
ம்.
மழை காலம் ஆரம்பிச்சிருச்சிங்கன்னா நிலத்துல பாய்ச்சிடுவாங்க சார். ஏக்கருக்கு 10 லிட்டருங்க சார். வச்சு தண்ணியில் பாய்ச்சி விட்டால் போதுங்க சார்.
சரி.
நம்ம வேர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து எதுவுமே வராதுங்க சார்.
ம். சரிண்ணா, நிறையா தகவல் சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
Thank you sir.
ம்.